வணக்கம். 2025 ஜனவரி 12 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஒன்றரை நிமிட வானிலை தகவல். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்று சுழற்சியானது அடுத்தடுத்து இலங்கைக்கு கிழக்கு புறம் ஒன்றும் இலங்கைக்கு தென்கிழக்கு புறம் ஒன்றுமாக நிலை கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து இலங்கையின் கிழக்கு தென்கிழக்கு புறம் வழியாக தெற்கு புறம் வழியாக மாலத்தீவு பகுதியை நோக்கி நகரும். இதன் காரணமாக மழைப்பொழிவு 12ஆம் தேதி தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில கடலில் மழை பொழிவு தொடங்கிவிட்டது. கரையை ஒட்டிய பகுதிகளில் பொழுது விடிந்ததும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் காலைக்கு பிறகு மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களில் தொடங்கும். படிப்படியாக அந்த மழைப்பொழிவு மாலை இரவு வரைக்கும், நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் அது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் இந்த நிகழ்வு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு இன்றைய விட நாளை கூடுதல் பரப்பில் தெரிகிறது. ஆனால் அதுவும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே தான் கொடுக்கும். பொங்கல், மாட்டுப் பொங்கல் மற்றும் காணும் பொங்கல் தினத்திலும் மழை இருக்கிறது. குறிப்பாக பொங்கல், மாட்டுப் பொங்கல் தினத்தில் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு இருக்கிறது. அதுவும் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். வரக்கூடிய மாட்டுப் பொங்கல் தினத்தில் தென் மாவட்டங்களுக்கு சற்று கனமழை பொழிவே தெரிகிறது. காணும் பொங்கல் தினத்தில் தென் மாவட்டங்களுக்கு மட்டும். இப்படி மழைப்பொழிவை கொடுத்த அடுத்த நிகழ்வு வரக்கூடிய, அதாவது 16ஆம் தேதிக்கு பிறகு 17 இடைவெளி கொடுத்து 18 முற்பகல் இடைவெளி கொடுத்து 19, 20, 21, 22 தேதிகளில் அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம். அது தமிழ்நாட்டின் வளிமண்டல வழியாக மேற்கு நோக்கி நகரும் என்பதனால அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மேலும் ஒரு இடைவெளி கொடுத்து 23, 24, 25, 26 இடைவெளி கொடுத்து 27ஆம் தேதி அடுத்த நிகழ்வு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி மாத இறுதிக்குள் மூன்று சுற்று 4 நிகழ்வுகள் காரணமாக மழை இருக்கிறது. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.